ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் மனரம்யமாய் தேவ பிரசன்னத்தில் காணப்பட கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்று சாயங்காலம் ஐந்து மணி அளவில் pastor அம்மா அவர்கள் உங்கள் எல்லாருடைய ஜெபத்தினாலும் தேவ கிருபையினாலும் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் தேவையான பலன் சுகன் கிடைக்க நீங்கள் அனைவரும் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். விசேஷமாக இன்றைக்கு எனக்கு கர்த்தருடைய வசனத்தில் நாம் தியானித்த ஒரு வசனம் திரும்ப ஞாபகத்துக்கு வருகிறபடினால் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொண்ணூற்றி நாலாம் சங்கீதத்தின் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். நம்முடைய ஆத்மா மௌனத்தில் வாசம் பண்ணத்தக்கதான சூழ்நிலைகள் எத்தனையோ உண்டு. ஆத்மா மௌனத்தில் இறங்கிவிட்டால் யாரும் ஒத்தாசை பண்ண முடியாது மனுஷர்கள். ஆனால் கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். ஆனால் என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, நான் விழும்போது என்றல்ல, விழுந்து விட்ட பிறகு என்றல்ல, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எத்தனை நல்ல ஆண்டவர். இந்த அனுபவத்தில் கூட நாங்கள் கடந்து செல்கிறோம் நிறைய சந்தர்ப்பங்களிலே. கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. அதோடு மாத்திரமல்ல, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், நம்முடைய சூழ்நிலைகளின் காரணமாய் நம்முடைய உள்ளத்தில் விசாரங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது, குறைய மாட்டேங்குது. ஆனால் என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. இந்த வசனங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஏனென்று கேட்டால், கடந்த நாட்களில் நாம் கடந்து செல்கிற பாதைகளை நான் பார்க்கும்போது, சபையில ஜனங்கள் கடந்து செல்கிற பாதைகள், பிள்ளைகள் கல்லூரிகளிலே கடந்து செல்கிற பாதைகள், இந்த உலகம் போகிற போக்கு, வாலிப பிள்ளைகள் எல்லாரும் போதை மருந்துகளுக்கும் மற்றவைகளுக்கும் அடிமைகளாக்கி தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு அழிந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களிலே கர்த்தர் துணையாயிராவிட்டால், கர்த்தர் துணையாயிராவிட்டால் ஆத்மா சீக்கிரத்தில் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். ஆனால் கர்த்தர் துணையாயிருக்கிறதுனாலே என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. மட்டுமல்ல, உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. இந்த வார்த்தைகளினாலே தேவனாய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் தேற்றி ஆற்றி பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி உங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, the only hope that we have is our God, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மட்டும். இதை மனதில் வைத்துக் கொள்வோம். ஒரு முறை கூட pastor அவர்கள் நேற்றைய தினத்திலே ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அவள் தொடர்ந்து பலன் பெற்று கர்த்தருக்கு ஊழியம் செய்ய அவளுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு முறை கூட என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. இந்த வசனத்தால் இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை தேற்றுவாராக. பரிசுத்த பிதாவே, எங்கள் கால் சறுக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை அனுப்பி எங்களை தைரியப்படுத்தி எங்களை நிலைநிறுத்துகிறதுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் எங்களை தேற்றுகிறதா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அது இந்த காலையிலும் செய்வீராக. உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. God bless you abundantly again and again and again and again. Amen.